ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து ஜெயா வாங்கி கொடுத்த சாரி வந்து கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. சக்தி வந்து என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அத்தை வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதுதான் புதுசாக இருக்குன்னு சொல்லி கேட்குறேன்றாங்க. சக்தி வந்து சீக்கிரமாக உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு அம்மா வந்து உனக்கிட்ட நல்லா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து சந்தோஷப்படுறாங்க. பொன்னி வந்து எல்லாருக்காகவும் ஸ்வீட் செய்கிறாங்க. எதுக்காக செஞ்சிருக்கேன்ட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர், சண்முகம், சக்தி சொல்கிறாங்க. ப்ரீத்தி வந்து என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஜெயா வந்து புடவை எடுத்து கொடுத்தால அதனால அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மூர்த்தி வந்து வாமா மருமகளேன்னு சொல்லிட்டு மருமகளாவை அவ ஏத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா வந்து ஒன்றும் பொன்னிய மருமகளா ஏத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுவும் சீக்கிரமா நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்றாரு. சந்திரசேகர் வந்து கோயிலுக்கு போற ட்ரிப்பை பத்தி பேசுறாங்க. பொன்னி வந்து நீ எடுத்து கொடுத்த ட்ரெஸ் தான் போட்டு வர போறான்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட சொல்றாங்க. சந்திரசேகர் வந்து பொன்னியை கேட்குறாங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஜெயா உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கால அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நான் சின்ன வயசுல இருக்கும் போது அத்தை வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து எனக்கு பாவாடை சட்டை தச்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜெயா வந்து அதை நினைச்சு பாக்குறாங்க. நீ சொல்ல வந்தா எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. Thank you.